Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சிங்கப்பூர்ல டொப்பாயோ என்கிற இடத்துல இப்போது நாங்க இருக்கிறோம். இங்க எனக்கு பின்பதாக பாருங்க, ஃபுல்லா ஹியூஜ் பில்டிங், பெரிய பெரிய பில்டிங்கை நீங்க பாக்குறீங்க. இந்த பில்டிங் எல்லாம் ஹைட் ஹைட்டா கட்டப்பட்டிருக்கு. தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு ஒரு வசனம் ஞாபகம் வருகிறது. ஏசாயா 58வது அதிகாரம் கடைசி வசனத்தில வேத வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தரிலே மனமகிழ்ச்சியா இருப்பாய், உன்னை பூமியின் உயர்ந்த இடங்களில் ஏறி இருக்கும்படி செய்து உன் தகப்பனாகிய யாக்கோபினுடைய சுதந்திரத்தினால் உன்னை நான் போஷிப்பேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், நீங்கள் தேவனுக்கு பயப்பட்டு பரிசுத்த நாளை ஓய்வு நாளை அனுசரித்து தேவனுக்கு ஆலயத்திற்கு போய் உண்மையாய் பயப்படுவீர்களானால் அவர் உங்களை பூமியிலே உயர்ந்த இடங்களிலே இதை போல பெரிய பெரிய இடங்களிலே அவர் உங்களை ஏறி இருக்க பண்ண முடியும். உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க முடியும். உங்கள் திருமண காரியத்தை ஆசீர்வதிக்க முடியும். உங்கள் படிப்பு காரியத்தை ஆசீர்வதிக்க முடியும். உங்களுடைய தேவைகளை அவரால் சந்திக்க முடியும். தேவனுடைய பிள்ளைகளே, யாக்கோபினுடைய சுதந்திரம் உங்க வாழ்க்கையில காணப்படும். அந்த சுதந்திரத்தினால் உங்களை அவர் போஷிப்பார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க, நம்பிக்கையா இருங்க, கர்த்தரை உறுதியா நம்புங்க. God bless you. God be with you. Amen.